வணக்கம். Seetha's pages. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் ஒரு படம் பார்க்க போயிருந்தேன். டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற அந்த படம். ஸோ இந்த படத்தை பற்றி நான் ரொம்ப கேள்விப்பட்டேன், ரொம்ப நல்ல படம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஆனால் வந்து நான் எந்த விமர்சனத்தையும் பார்க்கல, ஒரு ஓப்பன் மைண்டோடு தான் இந்த படத்தை பார்க்க போனேன். இந்த படம் நல்லா இருந்தால் பரிந்துரைக்கிறோம், இல்லைன்னா இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் போனேன். இந்த படத்தை பார்த்த உடனே நிச்சயமாக இதை பரிந்துரைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தான் வந்தேன் நான். ஸோ இந்த படம் அபிஷன் ஜீவிந்த் அப்படின்ற ஒரு புது டைரக்டர், இவர் தான் written and directed by Abishan Jeevinth. ஒரு புது டைரக்டர் இந்த ஒரு காமெடி ட்ராமா அப்படின்ற ஒரு ஜேர்னலில் எடுக்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு படம் வந்து அழுக படமாக எடுக்கலாம், இல்லை நல்லா சண்டை படம், பாட்டு படம் எப்படி வேணும்னா எடுக்கலாம். பட் காமெடின்றது வந்து மற்றவங்கள சிரிக்க வைக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸியான வேலையே கிடையாது. நீங்கள் ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் எழுதி பார்த்தாலோ இல்லை காமெடியாக நடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி பார்த்தாலோ உங்களுக்கு தெரியும், அது ரொம்ப கஷ்டம். காமெடி மற்றவங்கள சிரிக்க வைக்கிறதுன்றது அவ்வளோ சுலபமான வேலையே இல்லை. அதை வந்து ஒரு முதல் படமாக எடுத்து அதுக்கு ஒரு இழையோட ஒரு நல்ல ஒரு கருத்தையும் கொண்டு வந்து அதில் சேர்த்து வச்சுருக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு முதல் படத்துக்கு இது ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ முதல்ல நான் வந்து இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து அபிஷன் ஜீவித் பற்றி நான் சொன்னேன். அவர் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால், இதில் ஒரு ஸ்டார் காஸ்ட் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக எடுத்திருக்காரு. ஏன்னா அவருடைய புது படம்ன்றதுனால அவர் ரொம்ப சொல்லி கொடுக்கறதுலையே போச்சுன்னா மீதி கான்சன்ட்ரேஷன் அவருக்கு இருக்குமான்னு தெரியாது. முக்கியமான கேரக்டர்ஸ்க்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆளுங்களை, அதுவும் யார் எந்த ரோலுக்கு பொருந்துவாங்களோ அவங்கள வந்து ரொம்ப கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காரு. லைக் சசிகுமார், சிம்ரன், அந்த குழந்தைங்க ரெண்டு பேர், மிதுன் ஜெய்சங்கர் அண்ட் கமலேஷ் அப்படின்னு. அப்புறம் அவருக்கு மைத்துனராக வர யோகி பாபு, MS Bhaskar, Ilango Kumar, Ramesh Thilak, முக்கியமாக ஸ்ரீஜா ரவி. இது இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நான் சொல்ல விட்டுருக்கேன், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் அவர் எடுத்திருக்கிறதுனால அவங்க இம்ப்ரவைஸ் பண்ணக்கூடியவங்களாக தான் அவர் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். இதில் முதல் வெற்றி அப்படின்னு பார்க்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி அரவிந்த் விஸ்வநாதன். இது பட்ஜெட் வந்து ரொம்ப குறைவான பட்ஜெட்டு. ஒரு நடிகர்களுக்கெல்லாம் கொடுக்க போய் மீதி இருந்த ரூபாயில் அவங்க படம் எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இது அதுலேயுமே அவர் ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ராமேஸ்வரம்லாம் ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு, எங்கேயும் உறுத்தாமல் ஷூட் பண்ணியிருக்காரு. அது ஒரு பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன். அடுத்தது முக்கியமாக சொல்லப்போனால் மியூசிக் டைரக்டர் சீன் ரோல்டன், அவரும் அப்படிதான், எங்கேயுமே உறுத்தலை. மியூசிக் வந்து ரொம்ப படத்தோடு ஒட்டி போகிற மாதிரியே தான் போகுது மியூசிக். அதுவும் ஒரு பெரிய வெற்றி. ஸோ இதில் வந்து எடிட்டிங் எல்லாருமே ஒரு நல்ல அவங்களுக்கான ஒர்க்கை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலி, அப்பா அம்மா, ரெண்டு பசங்க, ஆம்பளை பசங்க. இவங்க வந்து ஒரு காலேஜ் முடித்த பையன், ஸ்கூல் போகிற பையன். இந்த ஃபேமிலி வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு எக்கனாமிக்கல் இம்பேலன்ஸ்னால ரொம்ப பண கஷ்டம் வந்து நிறைய கடன்கள் வாங்கி அங்கிருந்து ஒரு கள்ளத்தோணி ஏறி ராமேஸ்வரத்துக்கு வந்து சேர்றாங்க. இந்தியாவில் வந்து ஒரு நல்ல வேலையை தேடி ஒரு நல்ல ஃப்யூச்சருக்காக ஒரு நல்ல அமைதிக்காக இங்கே வந்து வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இங்கே வந்து சேர்றாங்க. ஆனால் வந்து சேர்ந்த உடனேயே போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அந்த ஒரு ஏட்டு மாட்டிட்டு அந்த ஏட்டு கூட இவங்க அவர் வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாரு, போலீஸில் ஒப்படைக்கணும்னு கூட்டிகிட்டு போகிறாரு. போகிற வழியிலேயே அந்த சின்ன பையன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக பேசி அந்த ஏட்டு வந்து அந்த சின்ன பையனை பார்த்து ரொம்ப வருத்தமாயிடுறாரு. இப்படி ஒரு ஃபேமிலி பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாரு. நான் உங்களை பார்க்கலன்னு நினச்சிக்கோங்க, நீங்களும் என்னை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வழியில் இறக்கி விட்டுடுறாரு. விட்டுட்ட உடனே அவங்க வேற ஒரு காரை பிடிச்சி வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த ஊரில் போய் சேரும்போது அவங்க வீட்டுக்கிட்ட போயிடுறாங்க. வீட்டுக்கிட்ட போகும்போது என்ன ஆகுதுன்னா, ரோட்டில் ஒரு ஆள் வந்து கிடக்கிறாரு, படுத்து கிடக்கிறாரு. அதை பார்த்துட்டு இவர் வண்டியை நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு இறங்கி ஓடுறாரு அவர்கிட்ட. யோகி பாபு தான் வந்து இவங்களுடைய மைத்துனர், சென்னையில் இருக்கிறவர். அவர் ஓடி வர்றாரு கூடயே. என்னன்னு பார்த்தா, குடிச்சிட்டு கிடப்பான், நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுற, வா போகலாம் அப்படின்னு. இல்லை இல்லை, ஒரு நீ ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணு, எனக்கு குடித்த மாதிரி தெரியல, நீ ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த ஆளை வந்து அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டுட்டு இவர் வந்து ஒரு இடத்துல ஒரு வீடு பார்த்துருக்கிறாரு. அந்த வீட்டில் இவர் குடி போகிறாரு. அந்த அம்மாவை தான் பார்த்து அவர் குடி வச்சார். ஆனால் அவங்க பார்த்தா அந்த கணவர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர்னு தெரியுது அப்புறம் தான். ஸோ அந்த வீட்டில் குடி வைக்கிறாரு. குடி வச்சுட்டு எல்லாருக்கிட்டையும் மலையாளின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாரு. இவரும் வந்து எல்லாருக்கிட்டையும் மலையாளின்னு தான் சொல்லிட்டு அங்கே இருக்காங்க. அவருக்கு வந்து அந்த குழந்தைய ஸ்கூலில் சேர்க்குறாங்க. அங்கே இருக்கிற ஒரு ஒரு கேரக்டராக ஒரு ஒரு வீடாக காட்டுறாங்க. இதில் முக்கியமான கேரக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நான் 3 சொல்லுவேன். குமரவேல், இளங்கோ குமரவேல் அவரும் ஸ்ரீஜா ரவி, இவங்க 2 பேரும் ஒரு ஓல்டு கப்புள், இஷ்யூலெஸ் கப்புள். காதல்கள் திருமணம் பண்ணிக்கிட்டு யாருமே சொந்தம் இல்லாமல் தனியாக வாழற 2 கப்புள். அந்த அம்மா கலகலன்னு இருப்பாங்க, இவர் ரொம்ப அமைதியானவர். அப்படி ஒரு கப்புள் அது. அடுத்தது எம்எஸ் பாஸ்கர் வந்து ஒரு பெரிய பணக்காரர். அவர் ஒரு டிரைவருக்கு ஒரு ஆள் தேடிட்டு இருப்பார். ஒரு வாரம் வைப்பார், வச்சு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா திருப்பி அனுப்பிடுவார், காசெல்லாம் கொடுக்க மாட்டார். இப்படி ஒரு ஆள். ஒரு பையன், அந்த பையன் அந்த வீட்டிலேருந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு வெளியில் வந்து வாந்தி எடுத்துட்றான். அவனால் எல்லோரும் ஒரே திட்டுறாங்க, அவனை எல்லாம் ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க அந்த பையன். இதுதான் முக்கியமான கேரக்டர்ஸ்னு நான் சொல்லுவேன். அப்புறம் இந்த இன்ஸ்பெக்டருடைய ஒய்ஃபும் ஒரு பொண்ணு, இவங்க தான் மெயின் கேரக்டர்ஸ்ன்னு சொல்லணும். ஸோ இவங்க வந்து இவர் வந்து எல்லார் கூடயும் பழகி எல்லார் கூடயும் ரொம்ப நெருக்கமாயிடுறாரு. நெருக்கமாக ஆக எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடுறாரு. நான் மலையாளிலாம் கிடையாது, நாங்கள் ஸ்ரீலங்கன் தமிழ் தான், அங்கேருந்து இங்கே பிழைக்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்லிடுறாரு, எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுறாரு. ஈவன் இன்ஸ்பெக்டர்கிட்ட கூட ஒரு கட்டத்தில் சொல்லிடுறாரு. அங்கே என்ன ஆகுதுன்னா, ஒரு பாம்பிளாஸ்ட் நடக்குது ராமேஸ்வரத்தில். ஸோ அந்த சிசிடிவி பார்க்கும்போது அந்த குப்பை தொட்டியில் தான் இவர் சசிகுமார் வந்து அவர் குப்பையை போட்டிருக்காரு. ஸோ இவங்க அதில் கூட வந்த போலீஸ் என்ன சொல்கிறாங்க, இது பாமாக இருக்கலாம், அவன் தான் வச்சிருக்கலாம், சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாரு. ரமேஷ் திலக் தான் ஏட்டா வர்றாரு, அவர் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாரு.
ஏற்கனவே கோவத்தில் இருக்கிறாரு. யாரையோ ஒருத்தர் போட்டு ஒரு அடித்து அவர் சாக கிடக்கிற மேலதிகாரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி மோசமாக இருக்குது, இப்போ அது அட்லீஸ்ட் பாம்பு பிளாஸ்டாவது கண்டுபிடிச்சின்னா உனக்கு எதாவது சாதகமாக பேசலாம், இல்லைன்னா உன்னை ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. சரி, பாம்பு பிளாஸ்ட் யார் பண்ணதுன்னு பிடிக்கலான்னு சொல்லிட்டு வரும்பொழுது ப்ரெஷர் தாங்காமல் இவர் வந்து சொல்லிடுறாரு, இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார், நான் விட்டுட்டேன், அவர் வந்து சென்னைக்கு போயிட்டாருன்னு. இப்போ பயங்கரமாக கோவம் வந்து அவருக்கு, நீ தான் கண்டுபிடிக்கணும், நீயே தான் வரணும், நீயே வந்து கண்டுபிடிக்கணுன்னும் போது அவர் அந்த டாக்ஸி டிரைவர் மூலமாக கண்டுபிடிச்சிடுறாரு, எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடுறாரு. ஐடென்டிஃபை பண்ணுவான்னு இவரை கூப்பிட்டு வராங்க. ஸோ அந்த காலனியில் வந்து ஃபுல்லாக போலீஸ் எல்லாம் வந்து நின்றுடுது. இதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, இந்த வயசான கப்பலில் வந்து அந்த மனைவி வந்து சொல்கிறாங்க, திடீர்னு ஒரு நாள் வந்து கூப்பிடுறாங்க, சிம்ரன் கொஞ்சம் வா வா வான்னு கூப்பிடுறாங்க. என்னன்னு கேட்டால், இல்லை அவர் எழுந்துக்கவே மாட்டேன்றாரு, நான் எத்தனை வாட்டி எழுப்பினாலும் எழுந்துக்கல, நீ வந்து எழுப்பி பாருவார், இன்னுமா பயப்படுறீங்களா, இல்லை நீ வந்து எழுப்பு, நீ வந்து எழுப்புனா எழுந்துருவார், வா வான்னு கூப்பிடுறாங்க. சரின்னா அவங்களும் கூட போயிட்டு நீங்கள் உட்காருங்க பதறாதீங்கன்னு சோஃபாவில் உட்கார வச்சுட்டு இவங்க போய் எழுப்ப போகிறாங்க. போய் அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்க, எழுந்துக்கவே இல்லை. அப்பான்னு சத்தமாக கூப்பிட்டோன்னே எழுந்துடுறாரு. எழுந்துட்டு என்னம்மா அப்படின்னோடனே, மணி 9 ஆச்சுப்பா, அம்மா பயந்துட்டாங்க, நீங்கள் இன்னும் எழுந்துக்கலன்னு சொல்லிட்டு, ஐயோ பயந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து எல்லாரும் ஹாலுக்கு போனால் அந்த அம்மா அங்கே இறந்து போயிட்டாங்க. இறந்து போன உடனே இவர் ரொம்ப அப்செட் ஆகிட்டு அழுறாரு. நாங்கள் காதல் திருமணம் செய்யும்போது அந்த அம்மாவுடைய அப்பா வந்து சொன்னார் அப்படின்னு, அவன் கூட போகிற அனாதை பொணமாக தான் சாக போகிறேன்னு சொன்னார், அது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அப்போ வந்து சசிகுமார் என்ன பண்ணுறாரு, வெளியில் போய் இவர் எல்லாருக்குமே பழக்கமாக இருக்கிறதுனால எல்லா வீட்லேயும் போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி இறந்துட்டாங்க, அவர் கூப்பிட்டாரு கூப்பிட்டாருன்னு எல்லாரையும் சொன்ன உடனே எல்லாரும் மாலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படி ஒரு தனியாக இருந்த வீட்டை வந்து ஃபுல்லாக அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகிற அளவுக்கு வந்துடுறாங்க. அவர் சொல்கிறார், அவங்களுடைய யாருமே சொந்தம் கிடையாது, அவங்களுடைய அப்பா மட்டும் இன்னும் உயிரோடு இருக்கார், அவர் இப்போ வருவார் அப்படின்னு. அவர் வரும்போது இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொண்டு போய் இவ்வளோ பெரிய நிற்க வச்சிடுறாரு. இப்போ அவர் வந்து இவருடைய கையை பிடிச்சி அழறாரு, நன்றி சொல்லி அழறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய இரங்கல் வச்சுருப்பாங்க. அன்னைக்கு அந்த எல்லாரும் வந்து பேசும்பொழுது அந்த ஒரு குடிச்சிட்டு இருக்கிற பையன் வந்து பேசுகிறான். அந்த பையன் பேசும்போது எல்லாரும் அவனை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, எதுக்கு இவனெல்லாம் போய் பேச விட்றீங்கன்னு. அப்போது அவன் பேசும்போது அவன் சொல்கிறான், நான் வந்து இந்த இடத்துல ரொம்ப நாளாக இருக்கேன், எங்கள் அம்மாவோட இருந்தேன், ஆனால் எங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க, அது யாருக்கெல்லாம் தெரியும்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அம்மா போன உடனே நான் வாழறதுக்கு விரும்பலை, அதனால தான் நான் வந்து விஷம் குடித்து சாகலான்னு போனேன், விஷம் குடிச்சிட்டேன், குடிச்சிட்டு போய் ரோட்டில் கிடக்கும்போது தான் இவர் வந்து காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமார் சொல்கிறான். அவர் தான் வந்து ஆம்புலன்ஸ் பிடிச்சி என்னை அமுச்சு விட்டார். அப்புறம் குடிச்சிக்கிட்டே இருந்தேன், என்னை யாருமே வந்து எங்கள் அம்மா வந்து என்னை சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்பாங்க. எனக்கு யாருமே இல்லாத மாதிரி இருந்தபோது இவர் தான் என்னை வந்து சாப்பிட்டியான்னு கேட்ட ஒரே மனுஷன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அவரால் தான் இன்றைக்கி நான் ஒரு மனுஷனாக இருக்கேன். நான் நாளைக்கு துபாய்க்கு போகிறேன், ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு, அங்கே போகிறேன் நான், என்னுடைய புது வாழ்க்கைக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல பேரை எடுத்துகிட்டு ரொம்ப அன்பாக இருக்கார். அந்த சமயத்தில் தான் அந்த காலனி ஃபுல்லாக போலீஸ் வந்து சுற்றி வளைச்சிடுது. சுற்றி வளைச்சிட்டு ஒரு ஒரு வீட்டுக்காக கொண்டு போய் அந்த ஏட்டை கொண்டு போய் காட்ட சொல்கிறாங்க. இவரா இவரா இவரான்னு கேட்டே வராங்க. இவங்க இல்லை இவங்க இல்லை இவங்க இல்லைன்னு சொல்லிட்டு வராங்க. எல்லா வீட்டையும் பார்த்தாச்சு, இன்னும் ஒரு வீடு தான் பாக்கி, அது சசிகுமார் வீடு. அந்த சிம்ரன் உட்காந்து ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் போலீஸோடு இவர் வராரு. ஏட்டையும் கூட்டிகிட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு இவங்களை நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சுட்டு இவங்களா பாரு அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து இல்லைன்னு சொல்லிடுறாரு, இவங்க இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ யார் 7ஆம் நம்பரில் இருக்கவங்களா 10ஆம் நம்பரில் இருக்கவங்களான்னு கேட்டால் இல்லை இல்லைன்றாரு. அப்போ யார் தான் அப்படின்னு ரொம்ப கோபம் வந்து அவரை நெருங்கும்போது ஒரு ஃபோன் வந்துடுது. அந்த இவர் அடித்த பையன் செத்து போயிட்டான்றதுனால இவரை உடனடியாக அரெஸ்ட் பண்ண சொல்லி வந்துடுது. ஸோ அவர் திரும்பி போயிடுறாரு. ஸோ அவர் போன பிறகு அந்த ஏட்டுக்கிட்ட வந்து இவர் கேட்குறாரு, ரொம்ப thanks, என்னை காப்பாற்றி விட்டீங்க, எப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ஏன் அவர் காப்பாற்றினார் அப்படின்ற ஒரு காரணம், ஒரு நல்ல ஒரு ட்விஸ்ட் சொல்லுவார். அது ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். கொஞ்சம் வந்து இது வந்து ஒரு கண்ட்ரைவ்டாக தான் இருக்கும். பட் வந்து ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருந்தாரு அப்படின்னு சொல்லுவார். நல்ல ஒரு யோசனை, ஒரு அழகான யோசனை அது அப்படின்றதுனால. எனக்கு இதில் ஒரே ஒரு இடம் மட்டும் ரொம்ப கண்ட்ரைவ்டாக இருந்தது. அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இன்ஸ்பெக்டருடைய பொண்ணு வந்து அந்த இன்ஸ்பெக்டர் ஒய்ஃப் வந்து எங்கேயோ வெளில போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொண்டு வந்து இவங்க வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க, சிம்ரன் வீட்டில். அந்த கொஞ்ச நேரத்துக்கு அது என்னத்துக்கு இவங்க வீட்டில் வந்து விட்டாங்க அப்படின்றது கொஞ்சம் ஒரு ஆடாக இருந்தது. அதுதான் ஆடாக இருக்குன்னா அந்த பொண்ணு வந்து ஹால்லேயே உட்காந்துருக்குது. அது எங்கேயாவது ஒரு ரூமில் உட்கார வச்சிருக்கலாம், இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஹால்லேயே உட்கார வச்சுட்டு இவங்க அங்கே என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் அந்த பொண்ணு பார்க்கணுன்றதுக்காகவே அந்த பொண்ணை அங்கே உட்கார வச்ச மாதிரி இருந்தது. அதே மாதிரி இவங்க ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப போராக இருந்தது. அந்த ஒரு பொண்ணு உட்காந்துருக்குதுன்றதை வந்து ஓ நீ இங்கே இருக்கியா அப்படின்னு கூட யாருமே சொல்ல, அது ஒரு எக்ஸிஸ்டன்ஸே இல்லாத மாதிரி அது பாட்டுக்கு இருக்குது. இவங்கெல்லாம் அவங்கவுங்களுடைய என்னெல்லாம் சொல்லணுமோ அதெல்லாம் சொல்கிறாங்க, என்னென்னமோ செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப ஆடாக இருந்தது. மற்றபடி ஃபுல்லாக அது அந்த சீனே இல்லைன்னா கூட இந்த படம் நல்லா நிற்கும். பட் அது என்னமோ அந்த சீன் எனக்கு அது ரொம்ப கன்ட்ரைவ்டாக இருந்தது. அதை தவிர படம் முழுக்க ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. இது வந்து சம்மர் வெக்கேஷன், அதனால் எல்லாம் ஃபேமிலியோடு போய் பாருங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் படம் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா சைட்லேருந்தும் குழந்தைங்க சிரிக்கிற சத்தம் கேட்குது. லேடிஸ்லாம் பயங்கரமாக விழுந்து விழுந்து மனம் விட்டு சிரிக்கிறாங்க லேடிஸ்லாம். அது அந்த லேடிஸ் அந்த மாதிரி சிரித்து நான் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இதில் வந்து லேடிஸ் எல்லாம் ரொம்ப அழகாக சிரிக்கிறத கேட்க முடிஞ்சுது. ஸோ இதுக்காகவே நீங்கள் எல்லோரும் போய் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபேமிலியோடு போய் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல படத்தை பார்த்துட்டு அதை பரிந்துரைக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.